யார் எல்லாத்துக்கும் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வீட்டை விட்டு கொஞ்சம் தூரம் ஏதோ ஒரு ஊருக்கு போயிருக்கலாம். கொஞ்சம் தூரம் தான் போயிருப்போம். ஆனா நம்மளுக்கு எந்த பக்கம் போறோம்னு திசை தெரியாது. கிழக்கு எது, மேற்கு எது, தெற்கு எது, வடக்கு எதுன்னே தெரியாது. அந்த மாதிரி ஒரு இடம் தான் எனக்கு இது. அம் அம்மா வீட்டுல இது வந்து என்னங்கன்னா கொஞ்சம் தூரம் தான். நாங்க இருக்கிற சின்ன கள்ளிப்பட்டி, அந்த நான் சொல்ற ஏரியா வந்து பெரிய கள்ளிப்பட்டி. ஒரு ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தான் டிஃப்ரெண்டா இருக்கும். எங்க வீட்டுல இருந்து ஓதிமலை திரும்பி பார்த்தா மேற்கு இருக்கிற மாதிரி இருக்கும். இது இங்க நான் சொ நான் ஒரு வீடியோ எடுத்துட்டு பாத்தீங்களா, அது பார்த்தா என் எனக்கு அப்படி தோணும், தெற்கு இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் கொடுக்கும். என்னடா சூரியன் அந்த தெக்க போயிருச்சா அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தோணும். அது ஏன்னு எனக்கு தெரியாது. இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் யாருக்கு இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. என்னங்கன்னா நாங்க சின்ன வயசா இருக்கும்போது எங்க ஊர்ல த தடம்னா மண் தடம் தான் இருக்கும், பெருசா ரோடு இருக்காது. இந்த ரோடு போட்டதெல்லாம் ஒரு எங்களுக்கு ஒரு பதினஞ்சு வயசு அப்படி அந்த டைம்ல தான் வந்துட்டு ரோடு எல்லாமே இருந்திருக்கும். பஸ்ஸே இல்லை. சின்ன கள்ளிப்பட்டிக்கு பஸ்ஸே இல்லை, ஒரே ஒரு பஸ் தான் வரும். பெரிய கள்ளிப்பட்டிக்கு தான் ஒரு ரெண்டு மூணு பஸ் வரும் பாருங்க, ஒரு ரெண்டு பஸ் அந்த மாதிரி வரும். அங்கிருந்து நடந்து இந்த காட்டுக்குள்ளதான் வந்து வரணும். அங்க வந்துட்டு ஒரு சின்ன ஒரு டென்ட் போட்டிருப்பாங்க. அங்க வந்து மாடு கட்டியிருப்பாங்க. அந்த மாட்டுக்கு வந்துட்டு இந்த கல் தொட்டியில வந்து தண்ணி வச்சிருப்பாங்க. ரொம்ப வருஷமா இருக்கு. இதை பார்த்ததுமே எனக்கு ஒரு சின்ன வேலையை பெரிய கள்ளிப்பட்டி போயிருந்தேன். ஒன்றும் இல்லை, கோதுமை மாவு அரைக்கிறதுக்காக தம்பியும் கே பூரி செய்ய சொல்லியிருந்தாங்கன்னு சொல்லி போயிருந்தேன். அப்போ எனக்கு இது பார்க்கும்போது எனக்கு ஒரு என்ன சொல்றது, மலரும் நினைவுகள், இன்னும் இது இருக்கா அப்படின்னு சொல்லி. Thank you.